சீனா+ ரஷ்யா உலகிற்கே ஆபத்து. 100 வருடத்தில் இப்படி ஒன்று நடந்ததே இல்லை. பரந்த சீக்ரெட் ரிப்போர்ட். தற்போதைய சூழலில் உலகில் பல்வேறு போர்களும் மோதல்களும் தொடர்ந்து வருகிறது. இதற்கிடையே உலக நாடுகளுக்கு தற்போது அச்சுறுத்தலை ஏற்படுத்துபவை என்ன என்பது குறித்து பிரிட்டன் சீக்ரெட் ரிப்போர்ட்டை வெளியிடுகிறது. அதில் ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகியவை உலகிற்கு எந்த அளவுக்கு ஆபத்தாக இருக்கிறது என்பது குறித்து விளக்கப்பட்டுள்ளது. தற்போது உலகின் பல்வேறு பகுதிகளிலும் மோதல் இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் மோதல், இஸ்ரேல் ஹமாஸ் போர், சீனா தைவான் பதற்றம் என ஏகப்பட்ட மோதல்களை குறிப்பிடலாம். இதற்கிடையே உலக நாடுகளுக்கு இப்போது என்ன அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பது குறித்து பிரிட்டன் பாதுகாப்புத்துறை ஒரு ரிப்போர்ட்டை உருவாக்கியுள்ளது. அதில் ரஷ்யா மற்றும் சீனாவால் ஏற்படும் சவால்கள் குறித்து விளக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த ரிப்போர்ட்டை இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதில் இராணுவத்திற்கு அடுத்த 10 ஆண்டுகள் என்ன மாதிரியான உபகரணங்கள், சேவைகள் தேவைப்படும் என்பது குறித்தும் விளக்கப்பட்டு இருக்கும். ரஷ்யாவால் ஏற்படும் உடனடி மற்றும் அழுத்தமான ஆபத்தை எச்சரிக்கும் வகையிலான கருத்துக்களும் இதில் இருப்பதாக பிரிட்டன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் நாட்டோ பொதுச் செயலாளர் ஜார்ஜ் ராபர்ட்சன் தலைமையிலான குழு இந்த முழு ரிப்போர்ட்டையும் தயாரித்துள்ளது. அவரது டீமில் முன்னாள் அமெரிக்க அதிபரின் ஆலோசகராக இருந்த பியோனா ஹில், முன்னாள் பிரிட்டிஷ் தளபதி ரிச்சர்ட் பாரோன்ஸ் ஆகியோர் இடம்பெற்றனர். 130 பக்கங்களை கொண்ட இந்த ஆவணம் சீனாவை ஒரு நவீன மற்றும் தொடர்ச்சியாக இருக்கும் சவால் என்றும், அது சீனா சில சமயங்களில் ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் மற்றும் வடகொரியா ஆகிய இரு நாடுகளை பிராந்திய சீர்குலைப்பாளர்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 2022 உக்ரைனுக்கு எதிராக போரை ஆரம்பித்த ரஷ்யாவுக்கு பல மேற்கத்திய நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. மிக கடுமையான பொருளாதார தடைகளும் விதிக்கப்பட்டன. ஆனால் சீனா, ஈரான் மற்றும் வடகொரியா ஆகிய நாடுகள் மட்டும் ரஷ்யாவுடன் பல முக்கிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டது குறிப்பிடத்தக்கது. இப்போது பிரிட்டன் ராணுவம் 1 லட்சம் வீரர்களை கொண்டிருக்கிறது. பிரிட்டனின் ராணுவ பலம் குறித்தும் அதில் விளக்கப்பட்டுள்ளது. சீனா ரஷ்யா அச்சுறுத்தல்களைத்தான் ஐரோப்பியா மிகப்பெரிய சவாலாக கருதுவதாக ஐரோப்பிய ஒன்றிய உயர்மட்ட ராஜதந்திரி காஜா கல்லாஸ் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், கடந்த 100 ஆண்டுகளில் நடக்க விஷயங்களை இப்போது சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து செய்கின்றன. சர்வதேச பாதுகாப்பு இந்த நாடுகளின் நடவடிக்கையால் கவலைப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் சீனாவை பற்றி கவலைப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் ரஷ்யாவை பற்றி கவலைப்பட வேண்டும் என்றார். மேலும் பிரிட்டன் இராணுவத்தை வலுப்படுத்தும் வகையில் அதன் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களை உற்பத்தி செய்யும் குறைந்தது 6 புதிய தொழிற்சாலைகளை அமைக்கவும் இங்கிலாந்து அரசு முடிவு செய்திருப்பதாக நேற்று தெரிவித்தது. இது தொடர்பாக பிரிட்டன் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் உக்ரைனிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை பயன்படுத்தி வரும் காலத்தில் ஏற்படும் மோதல்களை சமாளிக்க 1 பில்லியனுக்கும் அதிகமான தொகையை பிரிட்டன் முதலீடு செய்யும். குறிப்பாக நமது ஆயுத படைகளுக்கு இதற்கு முன்பு இல்லாத அளவுக்கு மிக வேகமாக தேவையான ஆயுதங்கள் வழங்கப்படும். இதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
மேலும் வேகமான மற்றும் துல்லியமான தகவல் தொடர்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும்.